இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Jharkhand முன்னாள் முதல்வர் ஹேமந்த் சோரன், டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைதை கண்டித்து ராஞ்சியில் Jharkhand முக்தி மோர்ச்சா மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தது. Congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, ஆம் ஆத்மி எம்பி சஞ்சய் சிங், பஞ்சாப் முதல்வர் பகவந்த் சிங் மான், சமாஜ்வாதி தலைவர் அகிலேஷ் யாதவ், பீகார் முன்னாள் துணை முதல்வர் தேஜஸ்வி யாதவ், Jharkhand முதல்வர் சம்பாய் சோரன், தேசிய மாநாட்டு கட்சித் தலைவர் ஃபரூக் அப்துல்லா உட்பட இந்தியா கூட்டணியின் முக்கிய தலைவர்கள் பங்கேற்றனர். ஹேமந்த் சோரனின் மனைவி கல்பனா சோரன், கெஜ்ரிவாலின் மனைவி சுனிதாவும் கூட்டத்தில் பங்கேற்று பேசினர். கூட்டத்தின் போது ராஷ்டிரிய ஜனதா தளம், Congress தொண்டர்களிடையே கடும் மோதல் ஏற்பட்டது. ஒருவர் மீது ஒருவர் சேர்களை தூக்கி வீசி அடிதடியில் இறங்கியதால் பதற்றம் நிலவியது. Jharkhand இன் சத்ரா லோக்சபா தொகுதி வேட்பாளராக கட்சியின் மூத்த தலைவரான கே என் திரிபாதியை Congress நிறுத்தியுள்ளது. இதற்கு இந்திய கூட்டணியில் இடம்பெற்றுள்ள ராஷ்டிரிய ஜனதா தளம் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக நேற்று நடந்த கூட்டத்தின் போது Congress, ராஷ்டிரிய ஜனதா தளம் தொண்டர்களிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் இந்த வாக்குவாதம் முற்றி மோதலாக வெடித்தது. இரு தரப்பினரும் சேர், டேபிள்களை தூக்கி எறிந்து ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டதில் சிலர் காயமடைந்தனர். இரண்டு கட்சிகளையும் சேர்ந்த மூத்த தலைவர்கள் அவர்களை சமாதானப்படுத்தி வன்முறையை முடிவுக்கு கொண்டு வந்தனர். இந்த மோதல் குறித்த படங்களை வெளியிட்டுள்ள பாஜ வனராஜ்யம் என விமர்சித்துள்ளது. இது எந்தவிதமான கூட்டணி? இன்று அவர்களின் மண்டையை உடைத்துக் கொள்கிறார்கள். ஒருவேளை தவறுதலாக இவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துவிட்டால் என்ன நடக்கும் என்பதை நினைத்து பாருங்கள் என பாஜ செய்தி தொடர்பாளர் சேஷாத் பூனாவல்லா கூறியுள்ளார்.